Channel நண்பர்களுக்கு வணக்கமுங்க. 1/6/2025ங்க. 1/6/2025 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டியில் ஒரு மயில மாடு, செவலை மாடு, செவலை கிடாரி கண்ணோட இருக்குதுங்க. ஒரு ரெட் சிந்தியில் சாகிவால் ஊசி போட்டு பிறந்த தலையீத்து பல் போட்டு பார்த்தா பல் போட்டிருக்கக்கூடிய கிடாரி கறவை மாடாக இருக்குதுங்க. தலையீத்து கிடாரி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 3 3.5 ஒரு 7 லிட்டர் கறவையில் ஒரு 6 to 7 litre கறவை ஒரு நாளைக்கு கறக்கூடிய அளவுக்கு தெளிவான கிடாரிங்க. அதுவும் 6 பல்ல ஒரு கிரில் நல்ல செவலை பேட்சோட நல்ல குவாலிட்டியான கிடாரி வந்திருக்குதுங்க. முழுமையாக பாருங்கள், என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து மேற்கு கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க கறவை மாடு வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்து வாங்குறவங்களும் தாராளமாக வாங்கிக்கலாம். காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் எல்லாமே கொண்டு வந்து டெய்லி விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கொண்டாந்து இறக்கி வீட்டில் கட்டி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு கூப்பிட்றவங்க என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோவில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்த்துட்டு நேரில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியலாமுங்க, சிறுசாகவும் தெரியலாம். நம்ம அதுக்கு உண்டான வயது, அதுக்கு உண்டான விவரங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லித்தான் வீடியோ பதிவில் விற்பனை பதிவு போடுறோமுங்க. வீடியோ பதிவில் கறவை வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோம் பாருங்கள். இப்போ தான் கன்று போட்டு ஒரு நாள் ஆகுதுங்க. நல்லா சாகிவால் ரெட் சிந்தி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு நல்ல செவலையில் நல்ல பால் வர்க்கமான கிடாரி. இப்போ தான் ஒரு பல் உளுந்து ரெண்டு பல் உளுந்து முளைச்சிட்டு இருக்குதுங்க. பல் போடாமையே சினையாயிருச்சு. கன்று நல்லா ஊறி வந்திருக்குதுங்க. கன்று கிராஸ் கண்ணுங்க. கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையத்தில் பக்குவமாக கறந்தோம் அப்படின்னா இதே மாதிரி நம்ம கறந்து பழகிக்கலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்டர் பால் இருக்குது. இன்னுமே கறவை ஏற்றலாம். ஏற்றுறதுக்கு உண்டான பொறுமை கண்டிப்பாக நம்மளுக்கு வேணுங்க. போனதையுமே வந்து ரொம்ப அடர் தீவனம், தவிடு, தாளி அது இதுன்னு வச்சோம்னா மடி ஏறிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரம் அளவாக கறந்துக்கிட்டு அளவாக நம்ம கைப்பாங்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கறவை நல்ல நேரம் ஒரு 3.5 லிட்டர் கறவைக்கெல்லாம் மாடு வந்துடும். எச்சாவே கறக்குமுங்க. நம்ம கண்டிப்பாக நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்து மிரட்டாமல் பிடிக்காமல் இந்த மாதிரி அலங்காமல் கட்டி கறந்தோம் அப்படின்னா கண்ணை நக்கி விட்ருக்கிற மாதிரி கறந்தோம்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் நிற்கிது. தலையீத்து மாடு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் டு 7 லிட்டர் சாகிவால் கிராஸ் மாடு வேணும்னா கிடாரி, தலையீத்து கிடாரி வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 46 ரூபா சொல்லியிருக்கிறோம். விலையில் முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். எல்லாத்தையுமே நேரில் வந்து கறந்து பார்த்தா நம்ம வாங்கிட்டு போகிறோமுங்க. வீடியோ பதிவில் நம்மளுக்கு பக்குவமாக தெரியுங்க தலையீத்து மாடுகள் எப்படி கறக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கொண்டு போய் நல்லா பக்குவமாக கறக்க விரும்புகிறவங்க கறந்து தெளிவாக கறந்துக்க விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாமுங்க. விற்பனை விலை 46 ரூபாய்ங்க. கறவைக்கு எப்படி நிற்கிது அப்படிங்கிறக்காக தான் வீடியோ போட்டிருக்கிறோம். நல்ல முழுமையான கறவை வந்து சுத்தமாக கறந்து வீடியோ எடுக்கலைங்க. 3, 3.5 ஒரு நேரத்துக்கு தாராளமாக கறக்கும். கொண்டு போய் பக்குவம் பண்ணிங்கன்னா நல்லா கறக்குங்க. அடுத்து வரக்கூடிய நல்லா கிரில்ல பேட்ச் செவலை பேட்சில் குவாலிட்டியான கிடாரி, அதையும் பாருங்கள். அதுக்கடுத்து ஒரு சென மாடு இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கன்று மாடு இருக்குது. எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டி இல்லைங்க. கிர் மாடு, ரெண்டாம் நீத்து மாடுங்க. கிடாரி நல்லா அருமையான கிடாரி. மடிகம்பு சுத்தம் இருக்குது, கையால் ஊக்கம் இருக்குது. கலரு நல்லா அந்த செவலையில் வரக்கூடிய பேட்ச் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சில மாடுகளுக்கு தான் அமையும். குணமணத்துலேயும் நல்லா குணகுணமாக இருக்குது. எங்கே வேணால் தொட்டுக்கலாம், எங்கே வேணால் நீவிக்கலாமுங்க. மாடு நல்ல கோழி முட்டாட்டை நல்லா பந்து மாதிரி அழகாக நல்லா தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இருந்த இடத்துல நல்லா கைப்பாங்க. கண்ணுலேருந்தே ஒரு ஈத்து போட்டு ஏற்கனவே கறந்துருச்சுங்க. நேரம் ஒரு 3 லிட்டர் பால் போன ஈத்துலேயும் கறந்துருக்குது. இந்த ஈத்துல கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 25 நாள் டைம் இருக்குது. நம்ம ரெண்டு மாடும் ஒரே இடத்துல வாங்கினங்காட்டி நம்ம இதையும் கொண்டு வந்துட்டோம். மாடு ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. சுழி சுத்தம் இருக்கும். லட்சுமி சுழி தாவணி சுழியோட கேட்குறவங்க வந்து லட்சுமி சுழி இருக்குங்க. நல்ல பின்னேத்தம், கைகால் ஊக்கம். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் கூட எலும்பு தெரியாமல் நல்லா தெளிவாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய மாடு. நல்லா செவலையில் வரக்கூடிய கிர் மாடுங்க. கிடாரி ரெண்டாம் நேற்றுங்க. இன்னொரு 20 நாள் டு 25 நாள் பிடிக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. கிடாரி நல்ல கோழி மட்டாட்டம் இருக்கும். கிர் சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. காளைக்கு சேர்க்கப்படவில்லை. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊசி தான் போட முடிஞ்சு தெளிவாக ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னொரு 20 டு 25 நாளில் கன்று போட்டுக்குங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்லா அழகு லட்சணத்தில் குவாலிட்டியில் நல்லா கறவைத்திறனோட ஒரு ரெண்டாயிரத்து கிடாரி. இப்போ பல்லு வந்து பார்த்திங்கன்னா 6 பல் முடிஞ்சு 8ஆம் பல் இப்போ தான் ரெண்டுமே உளுந்து ஒரு ஒரு துளி வெளியே வருதுங்க. 6 பல் கிடாரின்னு நம்ம வச்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கால் அணைக்காமல் நேரம் ஒரு 3.5 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு மடிகாம சுத்தத்தில், கையால் ஊக்கத்துலைங்க, பொறுமையான குணத்தில், வாய்க்கடிசில் எல்லாமே தெளிவாக இருக்குது. லட்சுமி சுழியோட கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு பேட்ச் இருக்குது. கிடாரி பொறுப்பாக வந்து பார்த்திங்கன்னா மேயறது தீவனத்தில் வாய் கடிசில் எந்த நம்ம விலைக்கு வாங்கி போட்டோம்னாலும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கி கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 51 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. கொண்டு போய் நல்லா வச்சு கறக்க விரும்புகிறவங்க இன்னொரு 5-6 இது தாராளமாக வச்சுக்கூடிய நண்பர்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பொறுப்பு நல்ல பொறுப்பாக இருக்கும். அதே மாதிரி மாடு அகலம் சுழி சுத்தம், மற்றபடி உங்களுக்கு வாய் கடுசு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க. ஏற்கனவே நம்ம ஒரு இதை வச்சு கறந்த மாடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 பல் நிற்கிது. கன்று கிடாரி கன்று, ஒரு 6 மாதம் ஆன கன்றுங்க. மாடு வந்து இப்போ 2.5 மாதம் சினை உறுதி செஞ்சாச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையத்தில் நமக்கு பாலுக்கு பத்திரின்னு வாங்கிட்டு வந்தோம், ஒன்றும் தொந்தரவு இல்லாமல் கறந்தது. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கறந்துட்டோம். காலை சுற்றி மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு 2.5 மாதம் முடிய போகுதுங்க. 2.5 மாதம் முடிஞ்சதுங்க. மாடு வந்து சினையை வந்து செக் பண்ணியாச்சு. மாடு சினைங்க. கன்று நல்லா கோழி முட்டாட்டம் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. இன்னுமே இன்னும் 2 மாதம் கறவை இருக்குமுங்க. போன இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் கறந்ததுங்க. 5 மாதம் சினையாக வரைக்கும் வந்து கறந்ததுங்க. இன்னும் 2.5 மாதம் 3 மாதம் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். அதே மாதிரி மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் வந்து கொஞ்சம் அம்மத்தெலும்பு இருக்கும். அம்மத்தெலும்பு இருந்தாலும் போடுற கன்றுக்குட்டிகள் தெளிவாக போடுதுங்க. சுழி சுத்தமாக போடுது. 2 ஈத்து கன்று நம்ம ஒட்டியாக தான் இருக்குது. ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா விற்றுட்டு போன ஈத்து கன்று, இந்த ஈத்து கன்று இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சேர்த்து இப்போ கொடுக்குறக்காக விற்பனை பதிவு போட்டிருக்கிறாங்க. அம்மை தழும்பு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸாக காமிக்கிறோம், நேராக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அம்மை தழும்புகள் இருக்குதுங்க. இருந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அம்மை நோய் வந்த மாடுகளுக்கு இனி எப்போதும் அம்மை நோய் வராது அப்படிங்கிறது ஒரு அனுபவ ரீதியாக நம்ம பார்த்த வரைக்கும் சொல்லிக்கிறாங்க, மருத்துவர்கள் சொல்லிக்கிறாங்க. பால் நேரம் வந்து பார்த்திங்கன்னா இளங்கன்னில் 2, 2.5 லிட்டர் பாலில் கறக்குங்க. 6 மாதம் தாராளமாக கறக்கும். அதுக்கு மேலே ஒரு 1.5 லிட்டர் பால் கறக்குங்க. 2 மாதம் டு 3 மாதத்துக்கு. சினையை ஒரு 5 மாதம் வரைக்கும் கறக்குங்க. தற்போது விற்பனை விலை அப்படிங்கிறது மாடு 2.5 மாதம் சினை உறுதிங்க. கன்று செவலை கன்று, கிடாரி கன்று, கோழி முட்டாட்ட அழகான கன்று, ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்க முடியுங்க. ஏன்னா இன்னும் 2.5 மாதம் கறவை இருக்குது. இல்லைன்னா 2 மாதம் கழிச்சு தான் வைக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இதோட விற்பனை விலை 55 ரூபா சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். 6 பல் மாடு ரெண்டாம் நீத்துங்க. கன்று மூணாவதாக இப்போ பயிராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கன்றுங்க. வெளியில் பார்க்குற மாடு 5ஆம் ஈத்து மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவாக இருக்குது. கன்று போட்ட பிறகு கறவை காலனசு தான் கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்கும். மற்றபடி மாடு கன்று எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. காலை நல்லா தெளிவான மயில காலைக்கு சேர்த்திருக்குதுங்க. கன்று நாட்டு கன்று போடும். காங்கி கன்று போடுறதுக்கு உண்டான முழு உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவை நேரம் ஒரு 3 to 3.5 litre கறவையில் தாராளமாக கறக்குமுங்க. மயில மாடு 5ஆம் ஈத்து மாடு கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைச்சி தான் கறக்கணுங்க. கன்று போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாளைக்கு வந்து தலையாட்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து இந்த கன்று பாசத்துக்கு கொஞ்சம் தலையாட்டி தான் ரெடியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக கால் அணைச்சி கறக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அணைக்காமே தாராளமாக கறக்கலாம் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பக்கத்துலேயே இருந்த மாடுங்க. கறவையும் நல்லா ஒரு 3.5 லிட்டர் பாலில் நேராக ஒரு காலையில் வரும். அதுவே போக உங்களுக்கு வாய் கடிசு நல்ல வாய் கடிசாக இருக்கும். நாளைக்கிட்ட ஒரே இடத்துல இருந்த மாடு. விருப்பம் இருக்கிறவங்க, கால் அணைச்சி கறக்க தெரிஞ்சவங்க, நாட்டு மாடு வச்சு பக்குவமாக பராமரிக்க தெரிஞ்சவங்க, விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாம். ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பாலுங்கிறதுலாம் அசால்ட்டாக தட்டி எடுக்கும். நல்ல கால் கருப்பு இருக்குங்க. நெத்தி பிள்ளை மயில மாடு அருந்தாடையில் இருக்கும். கண்ணு நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக போடுங்க. ரெண்டு ஈத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்று நம்ம தான் வாங்கிட்டு வந்து நல்ல விலைக்கு விற்பனை செஞ்சுருக்கிறோம். கண்ணும் தெளிவான கண்ணாக போடுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 77,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்குறதுங்க. இது எல்லாமே வந்து நாளைக்கு வரக்கூடிய பதிவுக்காக இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோமுங்க. எல்லாமே ஒரு ஃபேமிலி. மயில மாடு, மயில கிடாரி கன்று, காராம்பஸ் மாடு வந்து பார்த்திங்கன்னா நெத்திலேருந்து கழுத்துலேருந்து கீழே அடி வரைக்கும் மறையில் நல்ல காரி கிடாரி, ரெட்டை தமிழ் குவாலிட்டியான கிடாரி. இது எல்லாமே நாளை விற்பனை பதிவில் வரும். விருப்பம் இருக்கிறவங்க நாளை விற்பனை பதிவையும் பாருங்கள். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் பதிவுகள் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா காலையில் ஒரு 12 மணிக்கு முன்னாடியே வந்துட்டிங்கன்னா தாராளமாக பார்த்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.